நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருட்திரு குழந்தையானந்த சாமிகள். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வளர்ந்த அதிசயக் குழந்தை.
நேபாள இளவரசர் இறந்து இறந்தவரை வந்து உயிரோட திருநீரை வச்சு எந்திரிக்க வச்சது குழந்தையான சுவாமிகள் தான்.
இறந்த நேபாள இளவரசருக்கு உயிர் கொடுத்த குழந்தையானந்தர். நான்கு இடங்களில் ஜீவசமாதியான அற்புத மகான். முன்னூறு வருடங்களுக்கு மேல் வாழ்ந்த குழந்தையானந்த சாமிகள். மகான்களின் வாழ்க்கை புனிதமானது மட்டுமல்ல, அற்புதங்கள் நிறைந்தது என்றால் அது மிகையாகாது. மதுரை சித்தாலங்குடி சித்தரான அருட்திரு குழந்தையானந்த சாமிகளின் வரலாறும் பல பல அற்புதங்கள் நிறைந்ததாகும். உதாரணமாக, பூமியில் பிறப்பவர்கள் மனிதர்களாக இருந்தால் ஒரே முறைதான் இறந்து போவார்கள். அதுபோல மகான்களாக இருந்தாலும் ஒரே முறைதான் ஜீவசமாதி அடைவார்கள். ஆனால் ஜீவசமாதியடைந்த அந்த மகா சித்த புருஷர்களின் வழிவந்த மகான் குழந்தையானந்த சாமிகள் நான்கு இடங்களில் ஜீவசமாதியானதாக குறிப்பிடப்படுபவர் என்பதுதான் ஆச்சரியம் கலந்த உண்மை என்று சொல்லப்படுகிறது.
ஒவ்வொரு முறை ஜீவசமாதி அடைந்த பிறகும் மற்றோரிடத்தில் தோன்றி அற்புதங்கள் புரிந்துள்ளாராம் அருட்திரு குழந்தையானந்த சாமிகள். அது மட்டுமல்ல, அருட்திரு ஷீரடி சாய்பாபாவைப் போலவே விஜயதசமி நன்னாளை தனது சமாதி காலத்திற்குத் தேர்ந்தெடுத்து விஜயதசமி அன்று தனது நான்காவது சமாதி நிலையை அடைந்த அருட்திரு குழந்தையானந்த சாமிகள் சுமார் முன்னூறு வருடங்களுக்கு மேல் வாழ்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா சித்தாலங்குடி கிராமம். இங்கே ஸ்ரீ ராஜபூஜித குழந்தையானந்த மகா சுவாமிகள் எங்களை பொறுத்தளவுக்கு தாத்தா. இந்த ஊரில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கார். ஆவணி மாதம் நாலு அஞ்சு ஆறு, இந்த நாலாம் தேதின்றது வந்து ஆவணி மாதம் நாலாம் தேதின்றது முதன் முதல்ல அவர் சொல்லிட்டு ஜீவசமாதி அடைஞ்ச நாள். அந்த நாளில் ஒவ்வொரு வருஷத்துலேயும் நான் அன்னதானம் பண்ணும் பொழுது சிவனடியார்களில் ஒருத்தராக நான் இங்கே வந்து சாப்பிட்டு போவேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து விருந்து உபசாரம் ஈடுபடும் பொழுது அதில் நான் கலந்துக்கிற போது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதில் இருந்து ஆவணி மாதம் நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நாளை வந்து மிகப்பெரிய விசேஷமாக நடக்கும். பூரா எல்லாருக்குமே அடியார்களுக்கு அன்னதானம் பண்ணுற விழா மிக சிறப்பாக நடக்கும்.
மதுரையை அடுத்த சமயநல்லூரில் வாழ்ந்த ராமசாமி மற்றும் திரிபுரசுந்தரி தம்பதியினருக்கு பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்துள்ளது. எண்ணற்ற பூஜைகள், பல பல விரதங்கள் என எதுவும் பலனளிக்கவில்லை என்ற காரணத்தால் கடைசியாக அன்னை மதுரை மீனாட்சி அம்மனை மனமுருகி வேண்டிக் கொண்ட அந்த தம்பதிகள் தங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை மீனாட்சி அம்மனுக்கே அர்ப்பணித்து விடுகின்றோம் தாயே என்று மனமுருகி பிரார்த்தனை செய்துள்ளனர்.
பூர்வீகம் சமயநல்லூர் சாமி. சமயநல்லூரை ரெண்டு பேர், அதாவது குழந்தை இல்லாமல் இருந்தவங்க தான் ராமர்னு சொல்லி அந்த புராணத்தில், பழைய புராணத்தில் தெரிஞ்சது. அவங்க ரெண்டு குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்ட பிராமின் கஷ்டப்பட்டு இருந்தவங்க தான். அவங்க எல்லாம் மீனாட்சியோட வேண்டுதலின் பேரில் தான் டெய்லி கோயிலில் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கா. பல பல வருடங்களாக கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து மீனாட்சி அருள் பெற்று எனக்கு வந்து இங்கே ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய வந்து என்னோடய கோயிலை விட்டுறணும்னு சொல்லி அன்றைக்கே முன்னாடி சொன்ன விஷயங்கள். மீனாட்சி ரெண்டு குழந்தை விட்டதில் அந்த ஒரு குழந்தை தான் குழந்தையானந்த சுவாமிகள். முத வந்து ராமர் அப்படிம்பா ரெண்டு குழந்தை விட்டதில் ஒரு குழந்தை அம்மாட்டையும் இன்னொரு குழந்தை வந்து நேர மீனாட்சி அம்மாட்டையும் போனதான் குழந்தையானந்த சுவாமியோட பீடம். அங்கேயே உள்ளேயே விளாண்டு அவர் வாட்டுக்கு விளாண்டு விழுந்தது தான்.
சித்தாலங்குடி கிராமத்தில் இங்கே வந்து அவர் இருந்திருக்காருன்னா முதல் ஜீவ சமாதி. பிறந்த ஊர் சமயநல்லூர். திரிபுர ச சுந்தரி தேவி அண்ணா சுவாமி ரெண் ரெண்டு பேருக்கும் முதல் குழந்தையாக பிறந்தவர். பிறந்த முதல் குழந்தைய வந்து மீனாட்சி அம்மன் காலடியில் விட்டுறேன்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி விட்டுட்டு போயிட்டு, ஐயோ பிள்ளையை விட்டுட்டு போயிட்டோமே, ராஜவம்சத்தில் இருக்க குழந்தைய விட்டுட்டு போயிட்டோமேன்னு சொல்லி கதவை திறந்து பார்க்கும்போது மீனாட்சி அம்மன் மடியில் தவழ்ந்திருந்திருக்கார். பால் உண்டு. அதனால தான் அவருக்கு மீனாட்சி மைந்தர்ன்ற ஒரு பேர் இருக்குது. பக்கத்தில் தான் ச சமயநல்லூர்னு இருக்குது. அவர் பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர் மதுரை மீனாட்சி அம்மன் தாய் மடியில் சித்தாலங்குடியில் வந்து க அவருடைய ஜீவ சமாதி இந்த இடத்துல இருக்குது. அப்படின்னா குறைந்தபட்சம் மதுரையிலேருந்து இருபது கிலோமீட்டர் அவர் வாழ்ந்த ஊர், எல்லாருக்குமே வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்த ஊர். இந்த இடத்துல வந்து சுப காரியங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், திருமணங்கள் எல்லாமே இங்கே வந்து நல்ல ஒரு நிகழ்வுகளாக நடக்கும்.
இந்த கிராமத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, குழந்தை ஆனந்தர் அப்படின்பவர் மதுரை மீனாட்சி அம்மனுடைய வளர்ப்பில் வந்தவர். மதுரை சமயநல்லூரில் பிறந்தவர். அவர் சித்தாலங்குடியில் வந்து வாழ்ந்தார். அவர் வாழ்ந்து இந்த இதில் வந்து மறைந்தார்.
ஒரு நாள் அன்னை மீனாட்சியை தரிசிக்க காசியிலிருந்து கணபதி பாபா என்ற மகான் மதுரைக்கு வந்துள்ளார். மீனாட்சி அம்மனை தரிசித்துவிட்டு வெளியே வரும்போது அங்கே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனாக இருந்த ராஜகோபாலனை பார்க்கிறார் அந்த கணபதி பாபா என்ற மகான். ஒரு நல்ல சீடனை தேடிக் கொண்டிருந்த அவருக்கு சிறுவன் ராஜகோபாலனைக் கண்டதும் அவனே தனக்கு சீடனாகத் தகுதியானவன் என்ற எண்ணம் கணபதி பாபாவுக்கு ஏற்பட்டுள்ளது. ஆலயத்தினரின் அனுமதி பெற்று பெற்றோரின் உத்தரவுடன் ராஜகோபாலனை காசிக்கு அழைத்துச் சென்றுள்ளார் கணபதி பாபா. அன்னை மீனாட்சி அருளால் பல ஆன்மீக மற்றும் சமய நுணுக்கங்களை ராஜகோபாலன் ஏற்கனவே கற்றிருந்தாலும் குரு தீட்சையாக மேலும் பல விஷயங்கள் ராஜகோபாலனுக்கு போதிக்கப்பட்டன. குருநாதரான மகான் கணபதி பாபா பலவித ஆற்றல்களோடு பல்வேறு ரகசிய தீட்சைகளையும் தனது சீடருக்கு அளித்துள்ளார். காசியில் கணபதி பாபாவிடம் இருந்து சகல சாஸ்திரங்களையும் பல பல ஆன்ம விஷயங்களையும் பயின்று தேர்ச்சியடைந்த பின் குருவின் அனுமதியுடன் புனித தலங்களை தரிசிப்பதற்காக தலயாத்திரை மேற்கொண்டுள்ளார் ராஜகோபாலன். காசியிலிருந்து புறப்பட்ட ராஜகோபாலன் நேபாளம் சென்றார். நேபாள ராஜவம்சத்தைச் சேர்ந்த இளவரசர் ஒருவர் அங்கு திடீரென இறந்துவிட்டதால் அங்கு மன்னர் முதலானோர் மிகுந்த வருத்தத்துடன் இருந்துள்ளனர்.
வத்தலக்குண்டு ஒன்று, நேபாள் நேபாள் வா வந்த இது காசி, வாரணாசி, தென்காசி ஒன்று, இப்படி நிறையா இருக்குது சாமி. இமயமலையில் ஃபுல்லாக இருக்குது. இமயமலைலாம் போயிருக்காரு. இமயமலை ஃபுல்லாக இருந்திருக்காரு. நேபாளம் இருந்திருக்கார். நேபாள இளவரசரை வந்து உயிரோடு எந்திரிக்க வச்சுருக்கார். தெரியுமா உங்களுக்கு? அவருக்கு வந்து நேபாள இளவரசர் இறந்து இறந்தவரை வந்து உயிரோட திருநீரை வச்சு எந்திரிக்க வச்சது குழந்தையான சுவாமிகள் தான். அவர் பேர் சொன்னி அந்த அரச குடும்பத்தில் சொன்னாலே தெரியும். தெரியலிங்க, அங்கே நார்த்தில் வந்து தெரியலிங்க சாமி அப்படிம்பாங்க. அப்படியே சொன்னாலே எந்திரிக்க வச்சிருக்கு, உயிரோடு எந்திரிக்க வச்சிருக்காரு.
பின்னர் சாமிகள் காசித் திருத்தலத்திற்குச் சென்று சில காலம் வசித்தார். தனது சீடன் பல்வேறு ராஜ குடும்பத்தாரால் பூஜிக்கப்படுவது கண்டு மகிழ்ந்த குருநாதரான மகான் கணபதி பாபா தனது சீடனுக்கு ராஜபூஜித் என்ற சிறப்புப் பெயரை அளித்து கௌரவித்தார். அது முதல் ராஜபூஜித ராஜகோபால சாமிகள் என்று பக்தர்களால் அவர் அன்புடன் அழைக்கப்பட்டார். அவர் முதுகில் லிங்கம் போன்ற மூன்று குழிகள் இருந்ததால் திரைலிங்க சாமிகள் என்றும் அழைக்கப்பட்டார். சில வருடங்களில் கணபதி பாபா மகா சமாதியடைந்தார். அவர் சமாதிக்குப் பின் பல ஆண்டு காலம் நிஷ்டையிலிருந்த சாமிகள் அங்கேயே சமாதியானார். அதுதான் அவரது முதல் சமாதி ஆலயமாகும். அது பஞ்சகங்கா காட் அருகே அமைந்துள்ளது. அதன்பின் சமாதியிலிருந்து அடுத்த அவதாரமாக மீண்டும் தோன்றிய சாமிகள் பல திருத்தலங்களுக்குச் சென்றார். இறுதியில் தென்காசிக்குச் சென்று சில காலம் வசித்தார். அங்கே இரண்டாவது சமாதியானார். அந்த சமாதியானது குழந்தை வேலப்பர் சமாதி என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் மறுபடியும் அவதரித்து திருவண்ணாமலைக்குச் சென்று நிஷ்டையில் ஆழ்ந்து அங்கே மூன்றாவது சமாதி கொண்டார். தொடர்ந்து நான்காவது அவதாரமாகத் தோன்றிய சாமிகள் மதுரைக்கு வந்து சேர்ந்தார்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் ஒரு பதினெ பதினெட்டு கிலோமீட்டரில் சித்தாலங்குடி கிராமத்துலேருந்து இருக்கு சார். இங்கே குழந்தை ஆனந்த சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கார். இந்த பல நூற்றாண்டு, முந்நூறு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு மேலாக பல நூற்றாண்டுகள் இருக்கும். இது இது ஐந்து தலைமுறை ஐந்து தலைமுறை ஆறு தலைமுறைக்கு மேற்பட்ட ஊர். இங்கே என்னென்னா குழந்தையான சுவாமி ஜீவசமாதி இருக்கார். எனக்கு அதாவது சிவரே வந்து அன்னதான தட்டில் குழந்தையான சுவாமி மடத்தில் வந்து அன்னதான தட்டில் வந்து இவரே குழந்தைகளுக்கு அமுசுரப்பி தட்டில், வற்றாத அமுசுரப்பி தட்டில் ஐநூறு குழந்தைகளுக்கு, கீழே குழந்தைகளுக்கு, பெரியோருக்கு, சித்தர்களுக்கும் எல்லாம் ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னதானம் கொடுத்துருக்காரு. அன்னதானம் கொடுத்தது போக சிறு சிறு உபாதைகள், அதாவது குடும்ப பிரச்சனைகள் தீர்த்து விட்டுருக்காரு. இது போக இவன்னா இவர் நடக்காத விஷயத்தை முன்கூட்டி அறியக்கூடிய தன்மை கொண்ட பீடம் இது. வந்து ஒரு இறப்பக்கூட மாற்றி அமைக்கக்கூடிய திறம்பெற்ற இடம் தான் சித்தாலங்குடி குழந்தையான சுவாமிகள் மடம். மீனாட்சி மைந்தர் என்று சொல்லுவாங்க. மீனாட்சி குழந்தையாக வளர்ந்து இங்கே வந்து பல நூற்றாண்டுகளாக கழித்து இங்கே பல சித்து வேலைகளை செய்த கூட தான் சித்தாலங்குடி.
சாமிகள் தன்னை நாடி வந்தவர்களின் துயரங்களைப் போக்கினார். தஞ்சம் என்று வந்தவர்களின் வாழ்க்கைப் பாதையை மாற்றியமைத்தார்.
அதே சமயம் தகுதியுடையோருக்கு மட்டுமே அருள் புரிய வேண்டும் என்ற அருள் நோக்கம் கொண்டிருந்தார்.
குழந்தை இல்லாதவங்க, குழந்தை இல்லாமல் இருக்க பல நூற்றாண்டுகளுக்கு இதுக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வந்து அவரே சொல்லுவார், ஒரு நண்பருக்கு வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கோம், குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட பண்ணி கொடுத்துருக்கோம். இது என்னன்னா, அதே கஷ்டப்படுற குடும்பம், அதாவது சாப்பாடு வறுமைக்கு கீழ் உள்ளவங்க, என்ன பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் உள்ளவங்க, அதெல்லாம் தீர்க்கக்கூடிய திருத்தலம் தான் சரி குழந்தையான சுவாமி திருத்தலம். இவர் என்ன இறப்பை கூட மாற்றி அமைக்கலாம். ஒரு இறந்த ஆஸ்பத்திரி முடியாமல் கிடக்கிறாரு, இன்னமும் கஷ்டப்படுற ஃபேமிலி, அதை கூட மாற்றி அமைக்கக்கூடிய திருத்தலம் தான் சார் அந்த குழந்தையான சுவாமி.
குழந்தை பாக்கியம் இல்லாமல், அதாவது அவருடைய பேரே குழந்தை ஆனந்தர், குழந்தை ஆனந்தமாக இருக்கணும்னு சொல்லி எத்தனையோ வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லி ஏங்கி வர்ற தாய்மார்களுக்கு இங்கே பூசாரியாக இருக்க எங்கள் மூலியமாக அவர் அவர் சொல்லி நாங்கள் செய்கிறோம். நாங்கள் அவருக்கு வாழை இலை போட்டு அவருடைய விபூதி பிரசாதத்தை கொடுத்து ரோஜா மாலை பூ, அவர்கிட்ட போட்டிருக்க ரோஜா பூவை எடுத்து அவங்களுக்கு வச்சு அவங்களுக்கு சாமி கும்பிட்டு நாங்கள் ஒவ்வொரு அடியார்கள்ட்டையும் அடியார்கள்ட்ட ஒருத்தராக வந்து தாத்தா இருப்பார் அப்படின்ற ஒரு அருள்னால் ஒவ்வொரு அடியார்கிட்டையும் போய் அவங்க போய் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து சாப்பிட்டுட்டு அவங்க அடுத்த வருஷம் வரும்போது இந்த கோயிலுக்கு அந்த குழந்தையானந்தர் பேரவே வச்சு குழந்தை பாக்கியத்தோடு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க.
இந்த கோயிலோட சிறப்பு குழந்தை ஆனந்தன் இந்த சாமியோட பெயர். அந்த குழந்தை இல்லாதவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இங்கே வந்துட்டு ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு போனாங்கன்னா பெரிய விஷயமா இல்லை, மாலை ரோஜா தான் அவருக்கு பிடித்தமான விஷயம். அந்த ரோஜா பூ வாங்கி கொண்டு வந்து ரோஜா மாலை கொண்டு வந்துட்டு மனமுருகி வேண்டிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு வேண்டியது கிடைக்குது.
தம் தபோபலத்தை அனைத்து மாந்தருக்கும் காட்டாமல் சாதாரண மனிதர் போலவே பழகி வந்தார். மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், பழனி, தென்காசி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் என தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
அவரோட குழந்தையான சுவாமி பார்த்தா எளிமை தான். அவர் வந்து ரொம்ப இதெல்லாம் கொடுக்க எளிமை தான். அவருக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன அப்படின்னா, நாங்கள் பூசணிக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து எங்களுக்கு சீனி வரக்காய், இதுதான் அவர் பிடிச்ச மெயின் ஐட்டம் வந்து. இது போட்டு தக்காளி குச்சி உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு வடை பாயாசம் விருப்பப்பட்டு போடுறது விருப்பப்பட்டு போடுறது அதைத்தான் அவர் விரும்புவார்.
நாளடைவில் குழந்தையானந்த சுவாமிகளின் முதுகில் மிகப்பெரிய மூன்று கட்டிகள் தோன்றி அவரை வருத்தின. ஒரு சமயம் சீடர்கள் சிலர் சாமிகள் ஏதாவது சித்துகள் செய்து அதனை நீக்கிக் கொள்ளக்கூடாதா என கண்ணீர் மல்கக் கேட்டனர். அதற்கு சாமிகள், இதுவரை மூன்று ஆகிவிட்டது என்பதற்கான அடையாளச் சின்னமடா இது, நான்காவதற்கு வேளை வந்துவிட்டது என்று பதில் கூறினார். இதுவரை தாம் மூன்று முறை சமாதியாகியிருக்கின்றோம், இப்போது நான்காவது சமாதி கொள்ளும் வேளை வந்துவிட்டது என்பதே அவர் கூற வந்த செய்தியாகும்.
சாமி, ஒவ்வொரு siddhargal வந்து ஒரு கணக்கு இருக்குது சாமி. siddhargal என்னன்னா உங்களுக்கு இடத்துல இருந்தால் நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் இருப்பாங்க. அந்த இடத்துல நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே போக மாட்டாங்க. நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த உருவத்திலே வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. ஒவ்வொரு பகுதியாக போனவர் தான் குழந்தையான சுவாமிகள்ன்றது. இங்கே இருந்துக்கிட்டே இருப்பார், இங்கே இருப்பார். இப்போ எங்கள் பீடத்தில் இருப்பார், தென்காசியில் இருப்பார். அளவுகளை பார்க்கலாம் அவரை. எங்கள் பீடத்தில் அடங்கிட்டார். அடங்கின உடனே அளவுகளை தீர்த்தத்துறையில் இங்கேருந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. தீர்த்த போய் மாமேஸ்வரம் போயிட்டு ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை வாக்கில் போயிருக்காருங்க. போய் அங்கே போய் சாமியோட போயிருக்காரு. அளவு தீர்த்தத்துறையில் அப்படி பட்டையை போட்டு உட்காந்துருந்துருக்காருங்க. சாமி என்ன சாமி நீங்கள் இப்படி இங்கே உட்காந்துருக்கீங்க, இங்கே அடங்கிட்டே உட்காந்து என்னை பார்த்தா சொன்னால் உன் தலை ரெண்டாக வெடிச்சு போயிட்டு இருக்காரு. அவளும் பொறுத்து பொறுத்து பார்த்தார். கடைசி வரையும் முடியலை. கடைசி காலத்தில் சொல்லவுமே அவர் உயிர் பிரிஞ்சுது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் வருடம் நவராத்திரி சமயம் மதுரை மாநகரின் எல்லா இடங்களும் விழாக்கோலம் பூண்டிருந்தன. சாமிகள் தங்கியிருந்த மடத்திலும் சிறப்பான பூஜைகள் மற்றும் அவர் பூஜை செய்து வந்த ஸ்ரீசக்கரத்திற்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சரஸ்வதி பூஜை நன்னாளும் வந்தது. தனது பக்தர்கள் அனைவரையும் குடும்பத்தோடு விசேஷத்தை கொண்டாடுங்கள் என்று கூறி அனுப்பிவிட்டு ராமலிங்கர் என்னும் அணுக்கத் தொண்டர் வீட்டிற்குச் சென்று தங்கிவிட்டார் சுவாமிகள். அன்று விஜயதசமி. கீழே பூஜை நடந்து கொண்டிருந்தது. சாமிகள் மாடியில் படுத்துக் கொண்டிருந்தார். பூஜை முடிய மதியத்திற்கு மேல் ஆகிவிட்டது. அபிஷேகப்பாலை எடுத்துக்கொண்டு ராமலிங்கரும் அவரது தாயாரும் மாடிக்குச் சென்றனர். சாமிகள் உறங்கிக் கொண்டிருந்தார். இருமுறை அழைத்தும் பதில் தராதவர் மூன்றாம் முறை ராமலிங்கர் உறக்கக் குரல் எழுப்பவும் விழித்துக் கொண்டார். நைவேத்தியப்பாலை பருகும்படி இருவரும் வேண்டிக் கொண்டனர். சாமிகள் வாயைத் திறந்தார். இரண்டு வாய் உள்ளே போயிற்று. மூன்றாவது வாய்ப்பால் வெளியில் வழிந்தது. சாமிகள் தனது சுவாசத்தை வெளிவிடாமல் உந்திச் சுழியிலேயே அடக்கிக் கொண்டு மகாசமாதியாகிவிட்டார். தகவல் பரவியது. அனைவரும் வந்து குழந்தையானந்த சாமிகளைத் தொழுதனர். திருமந்திர முறைப்படி சடங்குகள் நடந்தேறி மதுரை அரசரடியில் அவரது சமாதி அமைக்கப்பட்டது.
வந்து தாத்தாவை பார்த்துட்டு தாத்தா விழுந்து வணங்கிட்டு தியானம் பண்ணிட்டு போவாங்க. தன்னுடைய குறைகளை சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இந்த கோயிலிருந்து வெளியில் போகும்பொழுது எதையோ ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த இடம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான இடம்.
அது அவங்களுக்கே தெரியும். ஒன்று நடக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து உக்காந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கே அது தெரியும். இன்றைக்கி இது நடக்கும், இது நடக்காது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதற்குண்டான வழிமுறைகளும் அவரே வந்து சொல்லிடுவார். அது எப்படி சொல்கிறார் அப்படின்னா, வந்து உட்காந்து பாருங்கள், உட்காந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே அந்த மாற்றங்கள் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து பவர்ஃபுல்லான இடம், ஒரு மிக குளிர்ந்த இடம். எவ்வளோ அசதியாக வந்தாலும், எவ்வளோ கஷ்டத்தோடு வந்தாலும், எவ்வளோடைய பாரத்தோடு வந்தாலும் அந்த பாரத்தையும் கஷ்டத்தையும் குறைகளையும் தீர்த்து வைப்பார். அந்த தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் அவர்களுக்கே தெரியும். தாத்தா வந்து பார்த்துட்டோன்ற ஒரு மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி அவங்களுக்கு இருக்கும். திருப்பி வரும்பொழுது அந்த ஒரு நல்ல சந்தோஷத்தோடு தான் அவங்க இந்த கோயிலுக்கு எத்தனையோ பேர் வந்திருக்காங்க.
மதுரை அரசரடியில் அமைந்திருக்கும் இவரது ஜீவசமாதி ஆலயத்திலிருந்து இன்றும் சூக்ஷ்ம ரீதியாக பக்தர்களுக்கு குழந்தையானந்த சாமிகள் உதவி வருகிறார் என்பது அடியவர்களின் நம்பிக்கையாய் உள்ளது. மகானை மனப்பூர்வமாக வழிபடுபவர்களுக்கு எல்லா நன்மையும் பெருகும் என்பது சத்தியமான உண்மையாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டு ஆங்கீரச வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி சனிக்கிழமை தசமி திதி திருவோண நட்சத்திரம் கூடிய தினத்தில் நான்காவது முறையாக சமாதியை அடைந்தார். மதுரையை அடுத்த சித்தாலங்குடியில் ஒவ்வோர் ஆண்டும் ஆவணி மாதம் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் குழந்தையானந்த சாமிகள் குருபூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
இந்த கோயிலுடைய விவரம் தெரிஞ்சது ஒவ்வொரு இடத்துலேருந்து. இப்போ முன்னாடி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர்னு வந்து இப்போ ஐம்பது நூறு நூற்றம்பது பேர் கூட இவருடைய அதிசயத்தை புரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. வந்து குழந்தை பாக்கியம் இருந்து அடுத்த வருஷம் வந்து அவங்க பூஜை போட்டிருக்காங்க. ஆவணி மாதம் நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நாள் நடந்த விசேஷம். இன்னைக்கு மூணாந்தேதி, நாலாந்தேதி, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி, ஏழாந்தேதி, எட்டாந்தேதின்னு நாள் கூடிக்கொண்டே போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஆயிரம் பேருக்காவது அன்னதானம் பண்ணுற அளவுக்கு இந்த கோயில் வந்து வளர்ந்துருக்கு.
மதுரையிலிருந்து சித்தாலங்குடிக்கு பேருந்துகள் உள்ளன. இந்த பேருந்துகள் பொதுவாக சோழவந்தான் வழியாகச் செல்கின்றன. நீங்கள் வாடிப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து அல்லது மதுரை பேருந்து நிலையத்திலிருந்து சோழவந்தான் செல்லும் பேருந்தில் ஏறி அங்கிருந்து சித்தாலங்குடிக்கு செல்லலாம். வாழிய அருட்திரு குழந்தையானந்தர் சாமிகளின் புகழ்! வளர்க அருட்திரு குழந்தையானந்தர் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு siddhargal தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.